அந்த குண்டலகேசியில் என்ன சொல்கிறாருன்னா நாதகுத்தனார், நாம் பல டைம்ஸ் ஆகிறோம் நம்ம வாழ்க்கையிலன்றார். நம்ம ஏன் ஒரே ஒரு டைம்ஸ் ஆகிறோம்? அப்போ தான் நம்ம எல்லாரும் அழ ஆரம்பிச்சிடுறோம். ஆனால் 100 டைம் நம்ம செத்தோம், ஆனால் யாரும் அழவே இல்லையேன்றார். எப்படிங்க நாதகுத்தனார் என்று கேட்கின்ற பொழுது குண்டலகேசியில் அவர் சொல்லியிருக்கிறார், நாம் அம்மாவின் வயிற்றில் சிறு கருவாக இருந்தோம். அந்த கரு இறந்து விட்டது, இதோ சின்ன பேபியாக வந்திருக்கும். அந்த பாலனாம் நம்ம வந்து சின்ன குழந்தையா இருக்கும், கரு செத்து போச்சு, இப்போ பாலனா இருக்கும். ஸோ இப்போ வாலிப வயசுக்கு வந்திருக்கும். இப்போ பாலனாம் மனுஷன் செத்து போயிட்டான், நீ செத்து போயிட்ட பாலனா, அதனால் இப்போ வாலிபனாக வந்திருக்க. ஸோ இப்போ வாலிபனும் நீ செத்து போயிட்டு இப்போ வந்து வயசுக்கு வந்த மனுஷன் ஆகிட்ட. இப்போ வந்து காமுறும் இளமை உடலுறவு கொள்ளக்கூடிய ஒரு மனிதனாக மாறி இருக்கிறாய். நீ முதல்ல இருந்தப்போ அது மாதிரி கிடையாது. அப்புறம் வயசாகிறது, உனது அந்த காமுறும் ஏஜும் போச்சு, காளையாம் ஏஜும் போச்சு, பாலனாம் ஏஜும் போச்சு, கருவில் இருந்த ஏஜும் போச்சு, எல்லாமே செத்து போச்சு என்றார். அப்போ நீ குழந்தை கருவில் சாகும்போது யாரும் அழுவலையே, குழந்தைய பருவம் செத்து போனப்போ யாரும் அழுவலையே, வாலிப வயசு செத்து போனப்போ யாரும் அழுவலையே, கல்யாணம் பண்ணி கல்யாணம் முடிஞ்சு இப்போ வயசாயிட்ட, கிழவனாயிட்ட, அந்த போச்சுன்ட்டு யாரும் அழுவலையே. அது ஏன் அவன் கடைசியாக சாகும்போது எல்லாம் ஒப்பாரி விட்டு ஏன் அழுவுறீங்க? எத்தனை சாவுகள் நடந்திருக்குன்னு எதற்கும் அழுவலை, எதற்கு மட்டும் ஏன் அழுவுறீங்கன்ற கேள்வியை குண்டலகேசியில் எழுப்புகிறார். அது எப்படி என்றால், நமது பாடியில் நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து நம்ம பாடியிலேயே அந்த பிறப்பு இறப்பு உயிர்ப்பு மூன்று அரங்கேறிக்கொண்டே இருக்கின்றன ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு செகண்டும். நம்ம செல்ஸ் அது வந்து பிறக்கின்றது, அழிகின்றது, இறக்கின்றது, மீண்டும் புது செல் பிறக்கிறது. ஸோ ஒவ்வொரு செகண்டும் பிறப்பு இறப்பு உயிர்ப்பு நடந்து கொண்டே இருக்கு. நம்ம உயிர் வாழ்க்கை முடிகிற வரைக்கும் இல்லை, மறுபடியும் நம்ம முடிஞ்ச உடனே மீண்டும் ஆரம்பிக்கும். ஸோ அதுதான் நம்ம அணுக்கள் சொல்லுகிறது, நமக்கு இறப்பு இல்லை, எப்பவுமே life, exciting life, and go and live your life and enjoy your life. So நம்ம இட்டர்னல் பீயிங் சொல்ல போனால், கடவுளை நம்ம இட்டர்னல் பீயிங்னு சொல்கிறோம். உண்மையாக பார்த்தா நம்மளும் இட்டர்னல் பீயிங் தான். ஸோ அதுதான் பௌத்த மதம் நமக்கு சொல்கிறது.